நல்ல திட்டங்கள், உபரி நீர் திட்டம்லாம் கொண்டு வர தயாரா இருக்கிறோம். பசங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க தயாரா இருக்கிறோம். வாய்ப்பு கொடுங்கம்மா. மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. நன்றிம்மா. அது இது எங்க அது இதுல பாருங்கம்மா. இதுல வந்து இது 6வது இந்த எண்ணில் என்னுடைய பேர் சௌமியா அன்புமணின்னு இருக்கும். அது எப்பவுமே படத்துல இருக்கும், போட்டோ இருக்கும், பக்கத்துல மாம்பழ சின்னம் இருக்கும். அது பக்கத்துல இருக்கிற பட்டனை அமுத்துங்க. அது ஒரு முறை நல்லா அழுத்துனீங்கன்னா சத்தம் வரும் கீன்னு. நீங்க இப்ப சத்தம் வரலன்னா ஓட்டு போடலைன்னு அர்த்தம். ஓட்டு போட மறந்துடாதீங்க. இன்னைக்கு எவ்வளவு வேலை இருந்தாலும் இன்னைக்கு ஓட்டு போடுங்க. அது உங்களுடைய உரிமை.
போட்டே ஆகுங்க.
நன்றிங்க.
நாங்களாம் மாம்பழம் தான் போடுறோங்களே.
நன்றிமா, நன்றிமா. வாங்க, தலை வணங்குறோம். நீங்க போடுற ஓட்டு ஒவ்வொன்றும் 108 ஆம்புலன்ஸ் மாதிரி நல்ல திட்டங்களை கொண்டு வரதுக்கு வழிமா. நீங்க கொடுத்த ஆதரவுல தான் இவ்வளவு தூரம் பண்றோம். இன்னும் நம்ம குழந்தைங்களுக்கு நல்லது செய்ய காத்திருக்கோம்.
கண்டிப்பா நாங்க எல்லாருமே இதுக்கு தான் போடுங்களே.
நன்றிமா, நன்றிமா.
இது ஒரு பட்டம்.
ஆமா, உங்ககிட்ட நான் ஓட்டெல்லாம் கேட்கல.
நம்மளுக்கு மாம்பழம் தான் எல்லாருக்குமே தெரியும்.
விவசாயிகளின் சின்னம் விவசாயிகளின் சின்னம் விவசாயிகளின் சின்னம் விவசாயிகளின் சின்னம் விவசாயிகளின் சின்னம் விவசாயிகளின் சின்னம்.
மாம்பழம். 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 மாம்பழம்.